Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி வந்து நம்ம சாக்லேட் நாட்லேயே நீளமான சைஸ் ஒன்று போட்டிருந்தோம். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோங்க. அதை வந்து நம்ம எப்படி போடலான்னு ஒரு ரஃப்பாக நான் வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இது வந்து நம்ம இது மாதிரி பிட்டு ஒயரில் நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து இது இது வந்து நமக்கு வெட்டின ஒயரு, இது வந்து ரோல் ஒயராக நம்ம வெ நினச்சிக்குவோம். இது மேலே இப்படி போட்டுக்கணும். போட்டு இந்த இது வந்து கட் பண்ண ஒயரு சரி சமமாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் not போடுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் வரிசையாக ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். நம்ம நார்மல் நாட்டில் ஒரு அஞ்சு பூக்கு நம்ம போட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம அதை போடலாங்க. சும்மா ரஃப்பாக இதை போட்டுக்குவோம். இப்போ சும்மா அஞ்சு ஒயர்னால் நம்ம நார்மல் not மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து வெட்டிக்கலாம். இது போல் நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷம் போட்டுக்குவோங்க. இதே மாதிரி மேலே ரெண்டு வருஷம் கீழே ரெண்டு வருஷம் போட்டுக்கலாம். நம்ம வீடியோவில் இனிமே வந்து இது பயனுள்ள பொழுதுபோக்கு, ஒரு கலைநயமிக்க ஒரு பொழுதுபோக்கு சேனலாக இருந்தாலும் அதுலேயும் சில அறிவு சம்பந்தமான சில கேள்விகளும் நம்ம வீடியோவில் இனிமேல் தொடர்ந்து வருங்க. இனியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் வந்து இந்த வீடியோ முடிவில் நான் வந்து ஒரு கேள்வி, பொது அறிவுக்கான கேள்வியை நான் கேட்குறேன். அதுக்கு உங்களுக்கு யாருக்காவது விடை தெரிஞ்சதுன்னா நம்ம கமெண்ட்டில் தயவுசெய்து கமெண்டில் தெரிவிங்க. அப்படி இல்லை தெரியல தெரிஞ்சவங்க போடுங்க. அப்படி தெரியலனாலும் நான் அடுத்த வீடியோவில் அதுக்குண்டான பதிலை சொல்லிவிட்டு அன்னைக்கு உள்ள கேள்வியை அதில் போடுவோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்காகட்டும், இல்லை கொஞ்சம் வயது முதியோர்களாக இருந்தால் பேரன் பேத்திகளுக்கு கூட நீங்கள் அதை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க அவங்க வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா, படிக்கிற குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து இதை டிஸ்கஸ் பண்ணலாங்க, இதை சொல்லலாம். ஒரு அறிவு சம்பந்தமான அறிவை விருத்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு சில க பொது அறிவு கேள்விகளும் நம்மளுடைய வீடியோவில் இனிமேல் தொடர்ந்து வருங்க. நான் வீடியோ லாஸ்ட்டில் அதை சொல்கிறேன். இப்போ இது போல் அஞ்சு லைன் போட்டுக்குவோம்.
இப்போ நம்ம சும்மா ரஃப்பாக ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ஒரு சதுர வடிவில் ஒரு அடி போட்டிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நிறைய எவ்வளோ வேணாலும் போடலாம். நம்ம இது வந்து சும்மா நம்ம இன்னொரு நாள் கூட வந்து நம்ம பெரிய கூடையாகவே போடலாம். இது வந்து சும்மா நம்ம ஒரு ரஃப்பாக அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம இது வந்து அடி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரோல் ஒயர் வச்சு போடணும். இதை வந்து சாக்லேட் நாட்டில் நீல வாக்கில் இப்படி போடணும். அதுக்கு என்ன இப்போது இந்த இந்த அடி போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம எதில் வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம ஆனால் செவ்வகம் நீளமாக இருந்ததுன்னா இந்த சைடு தான் ஆரம்பிக்கணும். இது இப்போ சதுரமாக இருக்கிறதுனால நம்ம வந்து எந்த சைடு வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து ரெண்டு ரோல் ஒயர் தேவைப்படுங்க. நம்ம வந்து இந்த நீட்டில் போடுறதுனால முன்னாடி படுக்க வாட்டத்தில் போட்டோம், அதனால் ஒரு ரோல் ஒயரு ரெண்டு இந்த ஒயர் வச்சு போட்டோம். ரெண்டு ரெண்டு தடவை இதில் இந்த இந்த ஒயரில் ஒன்று இந்த ஒயரில் ஒன்று போட்டு இந்த வாட்டத்தில் போட்டோம். இது வந்து நீல வாக்கில்ன்றதுனால இதுக்கு ரெண்டு ஒயர் தேவைப்படும். இப்போ இந்த ரெண்டு ஒயருமே இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி ஒரு இந்த நாட்டு மேலே ஒரு உள்ளதுனா ஒரு நாட்டு, கீழே உள்ள ஒயரில் ஒரு நாட்டு போட்டுட்டு இப்போ இந்த ஒயர் பாருங்கள், அந்த ஒயரை தூக்கி இது மேலே போட்டுக்கணுங்க. போட்டுட்டு இப்போ இந்த ரோ ரெண்டு ரோல் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒன்று இதில் ஒன்று இருக்குது. இப்போ இந் இந்த மேலே உள்ள ரோல் ஒயரை வந்து அந்த மேல் பகுதியில் லூப்பில் போட்டுக்கணும். இந்த கீழே உள்ள ரோல் ஒயரோட அந்த அந்த லூ இது இருக்கு பாருங்கள், ரோல் ஒயரு, இந்த ஒயரை வந்து இதுக்கு மேலே போட்டுக்கணும். இப்படி இது வந்து இந்த கீழ் ஒயரில் இந்த இந்த கட் பண்ண ஒயர் இது இதில் வந்துடணும். இப்போ இந்த ஒயரை வந்து இது மேலே போட்டுட்டு இந்த ஒயரை வந்து இது மேலே போட்டுட்டு இப்போ இந்த இந்த ஒயர் மடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதை வந்து இந்த ரெண்டு லூப்களையுமே போட்டுட்டு இப்போ அந்தந்த நாட்டையுமே நம்ம டைட் பண்ணிக்கணுங்க. இப்போ மேலே உள்ள நாட்டை மேலே டைட் பண்ணிக்கணும், கீழே உள்ள நாட்டை கீழே டைட் பண்ணிட்டா இப்போ வந்து இந்த நீள வாக்கில் நமக்கு சாக்லேட் நாட்டை இப்படி கிடச்சிரும். இப்போ அதே போல் தான் அடுத்தது மேலே உள்ளதை ஃபஸ்ட்டு மடக்கிக்கணும், அடுத்தது கீழே உள்ள ஒயரை மடக்கிக்கணும். ரோல் ஒயர் இது ரெண்டுமே. இப்போ இந்த சைடு ஒயர் பாருங்கள், மேலே கட் பண்ணது அந்த ஒயர் வந்து ரெண்டு லூப் மேலேயுமே போட்டுக்கணும். இப்போ மேலே உள்ள ஒயரோட லூப்பை அந்த மேல் பக்கத்துக்கு போட்டுட்டு கீழே உள்ளதோட கீழே உள்ள லூப்புக்கு கீழே போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் இந்த ஒரு ஒயர் பாருங்கள், மேலே சைடு வால் உள்ள ஒயரு அதை போட்டுட்டு இப்போ இழுத்து விட்டுற வேண்டியதாங்க. நாட்டு டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு டபுள் டபுள் நாட்டாக கிடைக்கும். இப்போது பாருங்க, கிடச்சிச்சிங்களா? இப்போ அதே போல் தான் ம வரிசையாக போட்டுக்கணும். ரெண்டு லூப்புமே இழுத்து அதுக்கப்புறமா டைட் பண்ணிட்டோம்னா ஈவனாக நமக்கு நாட் கிடச்சிருங்க. இப்போ மூளை திருப்புறது ஒன்றும் சிரமம் இல்லைங்க. அதே தான் நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி மூளை திருப்புவோமோ அதே போல் தான் இதுலேயும் திருப்பணும். இந்த மேலே உள்ள ஒயரை அப்படி வளைச்சிக்கணும், கீழே உள்ள ஒயரை இப்படி வளைச்சிக்கணும். இதுக்கு அடுத்த பக்கத்து இந்த சைடில் உள்ள ஒயர் வருது பாருங்கள், அதை வந்து இது மேலே போட்டுக்கணும். இப்போ கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதை வந்து இது மேலே போட்டுட்டு இந்த ஒயரை வந்து இது மேலே போட்டுடணும். இப்போ இங்கே மேலே இழுத்தோம் பார்த்திங்களா, அப்படி மடக்கி வச்சோம்ல ஒயரை. இப்போ இந்த ஒயரை இது மேலே போட்டு இதை வந்து இது மாதிரி இந்த லூப் அப்படி ரெண்டுத்தையும் ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த ஒயரை வந்து இப்படி சுற்றி இப்படி கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்துடணும். வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒயரை ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளேயும் செகண்ட் ஒயரை செகண்ட் லூப்புக்குள்ளேயும் போட்டு இப்படி நம்ம விரலால் இப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இந்த ரெண்டு லூப் மட்டும் நமக்கு பெண்டிங்கில் இருக்கும். இப்போ இந்த ஒயர் தான் நம்ம மடித்த ஒயரை, அந்த மடித்த ஒயரை ரெண்டு லூ லூப்புக்குள்ளேயும் விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. அப்படியே மூளை மூளை வந்து அப்படியே திரும்பி வந்துடும். என்னென்னா டபுள் கலரில் ஒரே சிங்கிள் கலராக வரும். இங்கெல்லாம் டபுள் கலரில் வருதுங்களா? இந்த இந்த சைடில் வந்து நம்ம இங்கே க கட் பண்ண ஒயர் வந்து இதே கலராகன்றதுனால இங்கே வந்து சிங்கிள் கலரில் நமக்கு நாட் கிடைக்கும். அப்படியே தான் இனிமேல் வரிசையாக அப்படியே போட்டுட்டு வர வேண்டியதாங்க. அந்தந்த லூப்புக்குள்ளே விட்டுட்டு அந்தந்த நாட்டை அப்படி இழுத்துட்டு டைட் பண்ணிட்டோம்னா இப்போ இந்த ரோல் ஒயரும் அப்படியே கூடவே நம்ம கூட வந்துடும். இதையும் நம்ம பின்னலும் வந்துடும். இந்த சைடு வந்துட்டு நம்ம வந்து எப்படி ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போது ஒரு ஒரு லைன் ஃபுல்லாகவே போட்டாச்சு பாருங்கள், போட்டாச்சு. இது வந்து ஏணிப்படி முடிச்சு நம்ம போடுறது இது தனியாக இது போடணுங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். இது இது வந்து தனியாக நம்ம எப்படி இந்த சாக்லேட் நாட்டில் நீல வாக்கில் உள்ளதில் எப்படி நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறோன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பொது அறிவு கேள்வி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேசத்தந்தை காந்தியடிகள்னு. அவங்களுடைய வாரிசுகள் இப்போது யங் இங்கே இருக்காங்க. அவரை ப அவர் அவரை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் அவருடைய வாரிசுகள் என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவருக்கு கொ குழந்தைங்க எத்தனை, பையன் என்ன பண்ணுறாங்க, எதுவுமே நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஒரு சிலருக்கு தெரியும் டீட்டெயிலாக. மற்ற எல்லாருக்கும் அதை பற்றின அவ அவருக்கு பிறகு நம்ம வந்து யாருமே என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்னு எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் இப்போ என்னென்னா அவருடைய பேத்தி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பேர் வந்து இலா. இலான்றது அவங்களுடைய காந்தியடிகளோட பேத்தி. அவங்க வந்து ஒரு பத்திரிகை ஒன்று நடத்திட்டு வராங்க. அந்த பத்திரிகையோடைய பேர் என்ன, அதுதான் அங்கே என்னுடைய பொது அறிவு வினா. காந்தியோடைய பேத்தி இலா அப்படின்றவங்க ஒரு பத்திரிகையை நடத்திட்டு வராங்க. அந்த பத்திரிகையுடைய பேர் என்ன அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம அடுத்த வீடியோவில் அந்த பேரை சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த உள்ள பொது அறிவு ஒரு வினா நான் கேட்குறேங்க. இது வந்து இனிமேல் கண்டினியூவாக நம்ம வீடியோவில் தொடரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பல் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் இந்த வீ இதோடைய ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணுற வீடியோவை அடுத்த இதில் நம்ம பார்க்கலாங்க. Until then, see you, tata, bye.